ஜெகத்குருவே சரணம். ஒரு ஊரில் எப்படியாவது ஆன்மீகத்தில் ஒரு பெரிய அளவுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடுதலுடைய ஒரு மனிதர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு என்னன்னா, எப்படியாவது கடவுளை பார்த்துடணும், கடவுளை பார்க்குறோம் பார்க்குறோம்னு சொல்லிட்டு எத்தனையோ குருமார்கள், எத்தனையோ பேர் பெரியவர்கள்லாம் நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. ஆன்மீகத்தில் ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாமளும் எப்படியாவது கடவுளை பார்க்கணும், அதை பார்ப்பதற்கு உண்டான ஒரு தகுந்த குருவை நாம் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாடு முழுக்க தேடிட்டே இருக்கான். அப்போ அந்த வழிபோக்கம் போகும்போது ஒரு மரத்தடியில ஒரு குருவை பார்க்குறான், ஒரு சாமியார். அவர் உட்கார்ந்துட்டு என்ன பண்றாரு, நிறைய தாடி நிறைய முடி, உட்கார்ந்து ஒரு பெரிய யோக நிலையில கண்ணை மூடிட்டு யோக நிலையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. எப்படா இவர் கண்ணு திறப்பாருன்னு சொல்லிட்டு அவர் எதிரில் உட்காந்து பார்த்துட்டே இருக்கான். திடீர்னு கண் விழிக்கிறார். கண் விழிச்ச உடனே என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இந்த வழிபோக்கன்னு சொல்றான், சாமி நான் வந்து கடவுளை நேரில் பார்க்கணும், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். இந்த சாமியார் என்ன பண்றாரு, அவனை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு மறுபடியும் கண்ணை மூடிக்கிறாரு. என்னடா நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், இந்த சாமியார் அதற்கு உண்டான எந்த பதிலும் சொல்ல, சரி மறுபடியும் கண்ணை திறக்கட்டும், நம்ம மறுபடியும் இந்த கேள்வி கேட்போம்னு சொல்லிட்டு அவனும் அந்த வழி போக்கணும் அப்படியே உட்காந்து அவரை பார்த்துட்டே இருக்கான். மறுபடியும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பொறுத்து அந்த சாமியார் என்ன பண்றாரு, அங்கிருந்து கண்ணை திறந்து மெதுவா எழுந்து, அது ஒரு ஆத்தங்கரை, அந்த ஆத்தங்கரை ஓரத்துல தான் அவர் உட்காந்துருக்காரு. அந்த ஆத்தங்கரைக்கு மெதுவா நடந்து போறாரு. அங்க அந்த ஆத்துல வந்து அந்த மீன்கள் இருக்கு, அந்த மீன்களுக்கு இரை போடணும்னு பொறுமையா போறாரு. அப்ப இவர் போகும்போது என்ன பண்றாரு, அந்த ஆத்தங்கரை கிட்ட போயிட்டு மீன்களுக்கு இரை போட்டுட்டே இருக்காரு. அந்த வழி போக்கன் மறுபடியும் அவரை பார்த்து கேட்குறான், என்ன சாமி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டேன், கடவுளை பார்க்கணும்னு கேட்டேன், என்னால பார்க்க முடியாதா? உங்களை மாதிரி நீளமா தாடி வச்சாதான் பார்க்க முடியுமா? ஏதாவது ஒரு அனுகிரகம் கிடைக்காதா எனக்கு? எனக்கு கொஞ்சம் உபாயத்தை சொல்லி கொடுங்களேன், அது எப்படி பார்க்கறது நீங்க தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சிரா மாதிரி கேட்டுட்டே இருக்கான். இது சாமியாருக்கு எரிச்சல் ஆயிடுது. மறுபடியும் அவன் சொல்றதை கேட்காம அந்த ஆத்துல இருக்கக்கூடிய அந்த மீன்களுக்கு இரைகளை போட்டுட்டே இருக்காரு. இவனுடைய தொல்லை தாங்க முடியல. மறுபடியும் கேட்டான், நான் பகவானை பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டே இருக்கும்போது இந்த சாமியார் என்ன நினைச்சாருன்னே தெரியல, திடீர்னு அவனுடைய கழுத்தை பிடிச்சு அமுக்கி அந்த தண்ணியில மொத்தமா முக்கிடுறாரு. அப்படியே அவன் தலை முழுக்க அந்த தண்ணிக்குள்ள போயிடுது. தண்ணிக்குள்ள போயிட்டு அவன் திணறிட்டு இருக்கான், எப்படிடா வெளியே வர்றதுன்னு தெரியாம, வெளியே வர்றது தெரியாம ரொம்ப திணறிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் வந்து அந்த வழி போக்கணும் அப்படியே அவன் தலையை அழுத்தி உள்ள பிடிச்சிட்டே இருக்கார் சாமியார். அப்போ அவன் திணறி என்ன பண்றான், என்ன பண்றதுன்னு முழிக்கும் போது சாமியார் மெதுவா அந்த கை எடுக்கிறாரு. வெளியே வந்தவொடனே மூச்சு எடுக்கிறான். மூச்சு எடுத்து அந்த ஆசுவாசப்படுத்திக்கிறான். என்னங்க சாமியார் நீங்க, உங்களை பெரிய சாமியார் நினைச்சு கடவுளை காமிப்பீங்கன்னு நினைச்சா கொலை பண்ண பாக்குறீங்களே, என்ன கடவுளை பாக்குறது எப்படின்னு சொல்லி கொடுங்கய்யா, சொல்ல மாட்டீங்களா நீங்க அப்படின்னு கேட்டோடனே சாமியார் மெதுவா அவனை பார்த்து சிரிச்சுட்டு சொன்னாரு, நீ உள்ள அழுத்தினோடனே என்ன கேட்ட, என்ன எதிர்பார்த்த நீ அப்படின்னு கேட்டாரு. உள்ள அழுத்தினோடனே உயிர் போற மாதிரி இருக்குது சாமி. சரி உயிர் போற மாதிரி இருக்குன்னு என்ன பண்ண அதுக்குன்னு கேட்கும்போது, ஐயோ காத்து கிடைக்குமா காத்து கிடைக்குமான்னு பார்த்தேன், காத்து இருந்தா தானே நான் சுவாசிக்க முடியும், அதனால அந்த காத்து கிடைக்குமான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அதை தான் தேடிட்டு இருந்தேன், கடைசியில ஒரு வழியா என்னை தூக்கி விட்டீங்கன்னு.
இந்த மாதிரி தான் நீ வந்து கடவுளை தேடணும், இந்த மாதிரியான ஒரு நோக்கம் உனக்கு இருக்கணும், இந்த மாதிரியான நோக்கங்கள் இருந்தால் மட்டுமே நீ கடவுளை கண்டுணர முடியும் நிச்சயமா. இந்த மாதிரியான ஒரு பக்தி இருக்கணும். அதாவது எண்ணங்கள் மாறாமல் சிதறாமல் ஒரு குவிக்கப்பட்ட எண்ணமாக இதுதான் எனக்கு வேண்டும், இவரதை நான் பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்ற எண்ணம் உனக்கு எப்ப தோன்றுதோ அந்த மாதிரியான நேரத்தில் நிச்சயமாக நீ கடவுளை காணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறார். உண்மையாங்க இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா கர்மா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி விதமாக வேலை செய்யும். யாருக்கு என்ன இந்த நாட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எப்படி வேணாலும் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் எது வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் போகலாம். வாழ்க்கையே ஒரு புதிர், நாளை என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நாம் எதிர்பார்த்ததெல்லாம் இங்கே பண்ணிட முடியாது. நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்துருமானா எப்படி நடக்கும் அது? நம்ம நினைச்ச மாதிரி நடக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம குரு கிட்ட பிரார்த்தனை பண்றோம். நல்லதா இருக்கும்போது, நமக்கு உகந்ததா இருக்கும்போது அதை குருநாதர் நமக்கு அருள் செய்து அதை வந்து நிறைவேற்றி தராரு. அந்த சரணாகதி பக்தியோட தொடர்ந்து அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யும் போது எது கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற நம்முடைய பிரார்த்தனை அவர் முன்னால் வைக்கும்போது நிச்சயமாக நமக்கு தேவையானவை, நம் வாழ்க்கைக்கு உகந்தவை, நம்மை நன்னெறியில் அழைத்து செல்லக்கூடியவை மட்டும்தான் நம்மை வந்து சேரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பக்தர் ஒருத்தர் இருந்தாருங்க, குருராஜனுடைய ஒரு அத்தியந்த பக்தர். அவரை நான் நம்ம எபிசோட்ல பேச வைக்கிறேன். கண்டிப்பா நம்ம ப்ரோக்ராமுக்கு அழைத்து வந்து நிச்சயமாக ஒரு நாள் அவரை வந்து பேச வைக்கணும். அவர் என்ன என்கிட்ட ஒன்று சொன்னார். அவருக்கு சமீபத்தில் வந்து உடல் நலம் இல்லாமல் போயிட்டு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவர் எங்கே போனாலும் அவர் சொல்றார், சார் நான் எங்கே போனாலும் வந்து குருராஜருடைய ஒரு சமிக்கை, அவருடைய ஒரு சிம்டம் எனக்கு கிடைக்கும். அவர் நான் உன்னுடனே இருக்கிறேன், உங்க கூட வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற என்னுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்தில் அவரது திருவுருவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை mantralayam சம்பந்தப்பட்ட விஷயங்களோ நான் பார்த்துருவேன். நான் உடல் நலம் இல்லாமல் இருந்தபொழுது மருத்துவமனைக்கு தொடர்ந்து 4 நாட்கள் நான் ஒரு செக்கப்புக்காக போயிட்டு வந்துட்டே இருக்கேன். அப்போ போகும்போது முதல் 3 நாட்கள் அவருடைய ஸ்பரிசம் எதுவுமே வந்து என்னால் பார்க்கவே முடியல. நானும் யோசிச்சிட்டே இருந்தேன், என்னன்னா gururajar வரவே இல்லையே, அவர் பார்க்கவே முடியலையே, எந்த இடத்திலும் அவரோட சமிக்கைகள் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இது எதுக்குனாங்க, ஒருவருடைய நம்பிக்கை, gururajar மீது அவர்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து கை கொடுத்து உதவுகிறது, எந்த அளவுக்கு அவர் தம்முடைய பக்தர்களை எல்லாம் வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு தான் இது. 4வது நாள் இந்த நண்பர் வந்து அவருடைய மனைவியோட போயிட்டு மருத்துவமனையில உட்காந்துருக்காராம். அன்னைக்கு ஏதோ வந்து அவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. ஸ்கேனிங்கோட ரிப்போர்ட் வந்து வரும்போது அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல், மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் இப்படி வந்துட்டு இருக்காங்க. அது பக்கத்துல வந்து ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல தான் வந்து ஸ்கேனிங் ரிப்போர்ட் வரக்கூடிய ஒரு இடம். அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக அந்த மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய இவருடைய நண்பர் ஒருத்தர் உள்ள போயிருக்காரு. அவர் அந்த மருத்துவமனையில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். இவர் உட்கார்ந்து வெயிட் பண்றாரு. அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்ல என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அவருடைய மனைவியை நின்றுட்டு இருக்காங்களாம் பக்கத்துல.
அந்த மக்கள் போக்குவரத்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல திடீர்னு ஒரு அம்மா ஒரு கட்டை பைன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த பெரிய பேக், இந்த டெக்ஸ்டைல் எல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய பையை எடுத்துக்கொண்டு இவருக்கு முன்னாடி இருந்து அப்படி கிராஸ் பண்றாங்க. அந்த பையில் மிக பெரிய குருராஜருடைய திருவுருவ படம் இருக்கிறது. அந்த திருவுருவ படத்தை இவர் பார்த்த உடனே இந்த நண்பருக்கு வந்து மிகப்பெரிய ஆனந்தம். அவருடைய மனைவியை கூப்பிட்டு சொல்றாரு, இங்க பாரு இங்க பாரு, gururajar போறாரு, gururajar போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் அப்படி கிராஸ் பண்றாங்க. அந்த பக்கத்து அறையில், அந்த ஸ்கேனிங் அறையிலிருந்து ரிப்போர்ட் கொண்டு வரக்கூடிய அந்த நபர் அந்த கதவை திறந்து வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கை காமிக்கிறார், அப்படி வாங்கன்னுட்டு. இந்த சீக்வன்ஸை நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க எப்படி இது இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அம்மா வந்து அந்த பை எடுத்துட்டு gururajar திருவுருவ படம் தாங்கி அந்த பேக்கோட அப்படி நகர்றாங்க. அந்த பக்கம் கதவை திறந்து கொண்டு அந்த நண்பர் வந்து அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் எடுத்து வாங்கன்னு சொல்றாரு. அந்த முக்கியமான தருணம், அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் அப்படிங்கிறது இவருடைய சந்தோஷத்தையும் இவருடைய வருத்தத்தையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அவர் வாங்கன்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் இந்த நண்பர் நினைச்சது போலவே gururajar அனுகிரகத்தோடு எந்த விதமான சிக்கலும் இல்லாத ஒரு முடிவாக அவருக்கு அந்த இடத்தில் கிடைக்கப்பட்டது. இதுதாங்க குருராஜருடைய அருள் அனுகிரகம் ஆசிகள் அப்படிங்கிறது. அவருடைய கருணா கடாட்சம் அப்படிங்கிறது அந்த சரணாகதி பக்தி. அதாவது நம்ம அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிடுறோம், குருராஜா எனக்கு எந்த மாதிரியான வாழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்கள் என்னுடைய குரு, நான் உங்களை குருவாக ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய வாழ்வு உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, எந்த நிலையில் நான் இருந்தாலும் சரி, எனக்கு கிடைப்பவையெல்லாம் உமது அருளினாலும் உமது ஆசிகளினாலும் உங்களது அனுமதிக்கு உட்பட்டுதான் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் முழு மனதோடு நான் ஏற்றுக்கொள்கிறேன் குருராஜா. என்றென்றும் நான் உங்களுடைய பக்தன், பக்தை. எனக்கு கிடைப்பவையெல்லாம் அது இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, வருத்தமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களது பொற்பாத கமலங்களில் நான் சமர்ப்பித்து விடுகிறேன் அப்படிங்கிற சரணாகதி பக்தி கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் நகர்த்தி செல்லும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமும் திருப்தியும் ஒரு ஆனந்தமும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல எல்லாமே மாறுங்க, எல்லாமே மாறக்கூடியதுதான், மாறாதது எதுவுமே கிடையாது. மனிதர்களுடைய மனங்களிலிருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய பொருள்களிலிருந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு. அந்தந்த காலகட்டங்கள் வரும்போது அவை காலாவதியாகிவிடும். ஆனால் உங்கள் மனதில் நீங்கள் வைக்கக்கூடிய குருராஜரின் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தி இருக்குல்ல, அந்த சேவை இருக்குல்ல, அது என்னாலும் எப்பொழுதும் நிச்சயம் மாறாமல் உங்களுக்கு ஒரு நல் வழியை காண்பித்து கொண்டே இருக்கும். அதுதான் rayaruடைய கருணை, rayaruடைய அருள் அப்படிங்கிறது. அதை தான் இந்த இடத்தில் நாம் வந்து வைராக்கிய பக்தி அப்படின்னு சொல்றாங்க.
நாம் எல்லாரையும் பார்த்து பார்த்து நாம் ஒரு எண்ணத்தை மாற்றிக்கொண்டே சென்று கொண்டிருக்க கூடாது. நமக்குன்னு ஒரு தனித்துவமான சிந்தனை, தனித்துவமான நோக்கம். gururajar என்னுடைய குரு, அவருடைய பக்தன் நான். இந்த பிறவியில் அவருடைய பக்தனாக பக்தியாக இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன், நான் சந்தோஷப்படுகிறேன், நான் உள்ள பூரிப்புடன் இருக்கிறேன். நான் வாழ்கின்ற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, என்றாவது ஒரு நாள் எனக்கு உண்டானவைகளை என்னுடைய குருநாதர் தருவார், gururajar தருவார், என்னையும் வாழ்வாங்கு வாழ வைப்பார், எனக்கும் வெற்றிகளை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நிச்சயமாக குருராஜருடைய அருளும் அனுகிரகம் ஆசிகளும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட அந்த மகானுடைய ஆராதனை நாள் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்த 354வது ஆண்டு அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி, அதாவது 10, 11, 12 இந்த 3 நாட்கள் நடக்கிறது. mantralayam மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய sri raghavendra சுவாமிகளுடைய ஆலயத்தில் இந்த ஆராதனை விழா 3 நாட்கள் செலிப்ரேட் பண்ணுவாங்க. சிலர் வந்து ஒரு நாட் மட்டும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. 10ஆம் தேதி பூர்வாராதனை, 11ஆம் தேதி மத்திய ஆராதனை, 12ஆம் தேதி உத்தராராதனை அப்படின்னுட்டு 3 நாட்கள் குருராஜருடைய அந்த ஆராதனை விழாவை செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது என்ன இதுன்னு கேட்டால், gururajar ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து 354வது வருடம் இந்த வருடம். இதுல அந்த மத்திய ஆராதனை அப்படிங்கிறது எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த நாளை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருந்து கொண்டிருக்கும். நாமளும் என்ன பண்ணலாம், அந்த நாளினை வரவேற்கும் விதமாக, அந்த நாளை நாம் அனுசரிக்கும் விதமாக ஒரு சின்ன விரதம் இருக்கலாங்க. விரதம் இருந்து குருராஜருக்கு நம்முடைய ஒரு பிரார்த்தனையையும் நம்முடைய எதிர்பார்ப்பையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் நிச்சயம் சமர்ப்பணம் செய்யலாம். இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 21 நாட்கள் நாம் வந்து ஒரு விரதம் இருக்கலாம் நிச்சயமா. 21 டேஸ். அந்த 21 டேஸ் எப்பன்னா, இந்த மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கி அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை, கரெக்டாக 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 21வது நாள் நிறைவடையும். இத்துணை நாட்களும் நாம் ஒரு சிறிய விரதம், அவருடைய அந்த ஜீவ பிருந்தாவன பிரவேசமாக கூடிய அந்த நாள், அந்த நாளினை நாம் அனுஷ்டிக்கும் விதமாக, வணங்கும் விதமாக ஒரு சின்ன வந்து ஒரு அவருக்கு உண்டான ஒரு சேவையை செய்யலாம். நம்ம ஒரு sangalpam இருக்கலாம். என்ன பண்ணலாம்னா, ஒன்றும் சொல்லலை, பெருசாலாம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதிகாலை குளித்து முடித்துவிட்டு குருராஜருடைய திருவுருவப் படத்திற்கு முன்னால் உங்க வீட்டில் ஸ்ரீ ராம ஆஞ்சநேய கிருஷ்ண ஹயக்ரீவ லக்ஷ்மி நரசிம்மாய நமஹா என்கின்ற மந்திரத்தை ஒரு தரம் சொல்லிவிட்டு, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ என்கின்ற அந்த மந்திரத்தை 108 முறை நீங்க தொடர்ந்து சொல்லுங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்த 108 முறை சொல்லிட்டு அவர் முன்னால் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யுங்கள். இந்த 108 முறை செய்யறதுக்கு இந்த ஜபமாலை கடையில் விற்பாங்க. அந்த ஜபமாலை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் அந்த 21 நாட்கள் ஒவ்வொரு நாளும் காலையில ஸ்ரீ ராம ஆஞ்சநேய கிருஷ்ண ஹயக்ரீவ லக்ஷ்மி நரசிம்மாய நமக அப்படின்ட்டு உங்களுடைய பூஜை அறையில் அதை சொல்லிட்டு 108 முறை ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம சொல்லுங்க.
கரெக்டாக அந்த 21வது நாள் முடிகின்ற நாள், அதாவது 11ஆம் தேதி அந்த மத்திய ஆராதனை அன்னைக்கு வரும். அன்று நீங்கள் குருராஜருடைய சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அங்கே போயிட்டு அந்த இடத்தில் அமர்ந்து 108 முறை மீண்டும் அந்த மந்திரத்தை ஜபித்து குருராஜருடைய அந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைவு செய்யலாம். இது எதுக்காக அப்படின்னா, நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். குருராஜா 354வது வருடத்தில் நாங்கள் இங்கிலிருந்து, இந்த இடத்திலிருந்து உங்களை பற்றி கேள்விப்பட்டு உங்களை பிரார்த்திக்கக்கூடிய, தியானிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீர்களே குருராஜா, அதற்கு என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகள் சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்க சொல்றீங்களோ இல்லைங்களாங்க, ஆனா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா அவருக்கு தெரியும். கால நேர சூழ்நிலை வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உண்டான அனுகிரகங்களை கொடுத்தே தீருவார். அதற்குண்டான நேரங்கள் மிகச் சரியாக வர வேண்டும். இந்த விரதத்தை நிச்சயமாக அனுஷ்டியுங்கள். அந்த 11ஆம் தேதி திங்கட்கிழமை வருது, 11ஆம் தேதி, ஆகஸ்ட் 11ஆம் தேதி அன்று நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய வீட்டில் gururajar திருவுருவ படத்தை அதற்கு நல்லா வந்து இந்த நாம முத்திரைகள்லாம் இட்டு வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி நிறைய மலர் மாலைகள் போட்டு நிறைய நெய்வேத்தியங்கள் சுவாமிக்கு வந்து பலகாரங்கள்லாம் வச்சு அன்னைக்கு வந்து அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்த நாள் இல்லையா, 354வது ஆண்டு. அவரை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு ஒரு காரியத்தை மறக்காமல் செய்யுங்க. ஏதாவது ஒரு பெரியவரை உங்கள் வீட்டுக்கு அழையுங்கள். ஏதாவது ஒரு பெரியவர், இல்லை உங்கள் வீட்டிலேயே எங்கள் அப்பா இருக்காருங்க, சித்தப்பா இருக்காரு, மாமா இருக்காரு, இவங்கெல்லாம் வயதான பெரியவர்கள் தான் அப்படின்னா அவங்களையும் இன்வைட் பண்ணலாம். யாராவது இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், ஒரு கடைக்காரர் இருக்காரு, இவங்கெல்லாம் பெரியவங்க வயதானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை உங்கள் வீட்டிற்கு அழைத்து இந்த பூஜை முடித்த பின் அவர்களை அமர வைத்து தலைவாழ இலை போட்டு குருராஜருக்கு என்னென்ன நீங்கள் வந்து நைவேத்தியங்களாக அவருக்கு முன்னால் நீங்கள் சமர்ப்பணம் செய்தீர்களோ அதெல்லாம் நீங்கள் வைத்திருப்பீர்கள். ஒருத்தர் இல்லை, எத்தனை பேர் வேணாலும் கூப்பிடலாம். இந்த ஒருத்தர், இந்த ஒரு பெரியவர் அப்படிங்கிறவரை உட்கார வச்சு தடபுடலான ஒரு மத்திய வந்து பிரசாத உணவை அவருக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். அவர் சாப்பிட சொல்லுங்க. சாப்பிட்டு உடனே அவர்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இதை மறக்காம செய்யுங்க. சார் 11ஆம் தேதி திங்கட்கிழமையாக வருது, நாங்கள் வந்து ஆஃபீஸ் போயிடுவோம், முடியாது அப்படிங்கிறவங்க நம்மளுடைய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா அந்த பூர்வாராதனை அப்படிங்கிறது 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. அந்த சண்டே டைம்ல இதை வந்து செய்யுங்க, பரவாயில்ல. சண்டே டைம் செஞ்சு முடிச்சுட்டு திங்கட்கிழமை அந்த மத்திய ஆராதனை அன்னைக்கு நீங்கள் மடத்திற்கோ அல்லது ஆலயத்திற்கோ சென்று குருராஜரை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். சரி, இந்த விரதத்தை என்னங்க அது அனுஷ்டிக்கிறது, என்ன மாதிரி ஸ்பெஷலாக இருக்கிறது அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அசைவ உணவை சுத்தமாக தவிர்த்தணும். அது நார்மலாக அது விரத காலங்களில் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, பண்ணக்கூடாது, அது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், சாத்வீக உணவுகளாக எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த 21 நாட்கள். அதன் பிறகு அதிகமாக வந்து அந்த உணவுன்றது நீங்கள் இவ்வளோ சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அதை விட சற்று குறைவான உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். ரொம்ப வந்து வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. அதில் ஏதேனும் ஒரு குறை, ஒரு 5 இட்லி சாப்பிட்றீங்கன்னா ஒரு 3 இட்லியோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். நிறைய உணவு சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சமாக குறைச்சிங்க. அது ஒரு நினைவுக்காக, அவருடைய நினைவு என்றும் நமக்கு இருந்து கொண்டிருக்க வேண்டும் இந்த 21 நாட்கள் அப்படிங்கிறதான். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மறந்தும் கூட நீங்கள் வந்து உங்களுடைய சமூக வலைதளங்களை பார்க்கக்கூடாது. வாட்ஸ்அப் பார்க்கறது, இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. என்டர்டைன்மெண்ட் விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடாது. உங்களுடைய வியாபார தொடர்பான விஷயங்கள், உங்களது தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பக்தி சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். அதனை தவிர்த்து பொழுதுபோக்கு அம்சங்களாக இருக்கக்கூடிய எந்த தகவலையும் இந்த 21 நாட்கள் நீங்கள் தொடவே கூடாது. ஒரு வைராகிய பக்தியுடன், ஒரு வைராகிய முடிவோடு இருங்க. செல்போன் பாருங்க, உங்களுடைய வியாபாரம் தொழில் நிமித்தமாக இருக்கக்கூடிய தகவல்கள், செய்திகள், வாட்ஸ்அப் செய்திகள், இதை அவசியமாக இருப்பதை மட்டும் பார்த்துங்க. 21வது நாள் இந்த வேண்டுதலை gururajar முன்னால் சமர்ப்பணம் செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, இந்த வேண்டுதலுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லலைன்னா கூட அவருக்கு தெரியுங்க. அது நீங்க சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்க சொல்லலைன்னா கூட தெரியும். அவரது கடைக்கண் பார்வை நமக்கு படணும், நம்ம மேல வரணும். ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, ஏழை எளியவராக இருந்தாலும் சரி, அந்த கால நேரம் சூழ்நிலை அப்படிங்கிறது ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர்களை வாழ்க்கையில் ஏதோ ஒரு உச்சத்தில் சென்று அமர வைத்து விடும். அந்த கால நேர சூழ்நிலை தானே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஒரு ஒருத்தரும். இன்னைக்கு விடியுமா, நாளைக்கு விடியுமா, நாளன்னைக்கு விடியுமா, இந்த துன்பம் எனக்கு தீருமா, இந்த பிரச்சனை தீருமா அப்படின்னா, இந்த துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், இந்த ஆரோக்கியத்தை திருப்பி தருவது, இவற்றை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரே மகிமை புரிந்த மகாகுருன்னு பார்த்தீங்கன்னா ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அக்கம் பக்கம் பார்க்காதீங்க, யார் சொல்ற டைவர்ஷன்ஸும் கேட்காதீங்க. அங்க போனா பித்தம் தெளியும், இங்க போனா பித்தம் தெளியும், இது செய்யலாமா, இது நன்றாக இருக்குமா, அது நன்றாக இருக்குமா, அதெல்லாம் இல்லை. ஒரே குரு, என்னுடைய மகாகுரு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் மட்டும்தான். இஷ்ட தெய்வங்களாக யாரை வேண்டுமானாலும் வணங்கிக் கொள்ளுங்கள். gururajar என்னுடைய ஆத்மாவில் என்றால் என்னுடைய இதயத்தில் பரிபூரணமாக வீற்றிருக்கிறார். என்னாலும் அவரை நான் எனக்குள் தியானித்துக் கொண்டிருக்கிறேன். அவரே என் வாழ்வின் வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தொடர்ந்து இருக்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உண்டான கால நேர சூழ்நிலை அப்படிங்கிறத ஒரு நாள் அவர் வரவழைத்து கொடுப்பார். உங்கள் எதிர்பார்ப்புகள், உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் நிச்சயம். அதனால இந்த ஆராதனை 354வது ஆராதனை, அந்த 3 நாட்கள் அடுத்த மாதம் மறந்துடாதீங்க. 10, 11, 12, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாட்கள் வருகிறது. அந்த 3 நாட்களில் மத்திய ஆராதனை முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏதேனும் ஒரு மடத்திற்கு சென்று குருராஜருக்கு உங்களுடைய சாஷ்டாங்க நமஸ்காரத்தை சமர்ப்பணம் செய்யுங்கள். முடிந்தால் அல்ல, இந்த விரதத்தை கடைபிடியுங்கள். இந்த விரதத்தின் இறுதி நாளன்று, நிறைவு நாளன்று ஒரு பெரியவரை அழைத்து அவருக்கு உணவு பரிமாறுங்கள். பிரசாத உணவை, மதிய உணவை அவருக்கு பரிமாறி அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். குருராஜருடைய அருளையும் ஆசிகளையும் பெற்று நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.